T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கேள்வி பர்சன்டேஜ் ரிலேட்டடான சம்மு. ராமனுடைய ஊதியம் ஐம்பது பர்சன்ட் குறைக்கப்பட்டு பின்னர் ஐம்பது பர்சன்ட் அதிகரிக்கப்பட்டால் அவன் எவ்வளவு விழுக்காடு இழக்கிறான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. A plus B plus A B divided by hundred. இந்த ஃபார்முலா ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ஏ என்னன்னா ரெண்டு வேல்யூ இருக்கா, ஒரு வேல்யூ ஏ ஒரு வேல்யூ பின்னு வச்சுக்கணும். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வேல்யூவை ஏன்னு எடுத்துக்கலாம். அந்த ஏ வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக, ஆனால் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, குறைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ வந்துட்டு மைனஸ் ஃபிஃப்டி, பி அதிகரிக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பி வந்துட்டு ப்ளஸ் ஃபிஃப்டி. இந்த ரெண்டு வேல்யூ கொண்டு போய் நம்ம இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஏக்கு பதிலாக மைனஸ் ஃபிஃப்டி, பிக்கு ப்ளஸ் ஃபிஃப்டி, ஃபார்முலாவில் இருக்க ப்ளஸ்ஸு இங்கே minus fifty into plus fifty divided by hundred. So இந்த மைனஸ் ஃபிஃப்டியும் இந்த ப்ளஸ் ஃபிஃப்டியும் நம்மளுக்கு கேன்சல் ஆயிரும். அடுத்தது என்ன பண்ணணும், ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் எவ்வளோ, டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டு ஜீரோ இருக்கலாம், ரெண்டு ஜீரோ டிவைட் பை ஹண்ட்ரட். முன்னாடி என்ன ஃபார்முலா இருக்கோ அதை நல்லா நோட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு இங்கே சம்மில் மைனஸ் இருக்குது, ஸோ மைனஸ் போட்டுக்கிறோம். இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஸோ மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம வந்துட்டு இந்த என்ன ஆன்சர் வந்திருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கக்கூடாது. டுவெண்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. முன்னாடி என்ன சிம்பிள் இருக்கோ அதை நம்ம பார்த்துக்கணும். நம்மளுக்கு இங்கே முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க, மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ் கொடுத்துருக்காங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ன்னு அர்த்தம். கொஷினில் பாருங்கள், எவ்வளவு விழுக்காடு இழக்கிறான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு லாஸ் வந்துட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட். ஒரு வேளை ப்ளஸ் வந்துருந்துச்சுன்னா ப்ளஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட்னு சொல்லணும் ப்ராஃபிட்டு. ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்துட்டு minus twenty five. So twenty five percent தான் ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.